யாழ் குடாநாட்டில் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு தேவையான அளவு ராணுவர் மாத்திரமே நிலை கொண்டுள்ளதாக யாழ் பாதுகாப்பு படைகளின் கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் நந்த உடவத்த தெரிவித்தார். பலாலி ராணுவ படை தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறினார்.
யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்ட காணிகள் தொடர்பில் தெளிவூட்டுவதற்காக இராணுவத்தினரால் ஊடகவியலாளர்கள் இன்று யாழ்ப்பாணத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இன்று காலை ஊடகவியலாளர்கள் விமானத்தின் மூலம் அழைத்துச் செல்லப்பட்டனர். யாழ்ப்பாணம் பலாலி ராணுவ தலைமையகத்தில் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. யாழ் குடாநாட்டில் பாதுகாப்பு மற்றும் சிவில் தேவைகளுக்காக சுவீகரிக்கப்பட்டிருந்த பத்தொன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஏக்கர் காணிகள் இதுவரை விடுவிக்கப்பட்டுள்ளதாக யாழ் பாதுகாப்பு படைகளின் கட்டளை தளபதி குறிப்பிட்டார். இதன்படி ஐம்பத்தி ஓராம், ஐம்பத்தி இரண்டாம் மற்றும் ஐம்பத்தி ஐந்தாம் படைப்பிரிவுகளைச் சேர்ந்த ராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்த பன்னிரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஒரு ஏக்கர் காணியும் பலாலி ராணுவ முகாமின் கட்டுப்பாட்டில் இருந்த ஆறாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி எட்டு தசம் முப்பத்தி எட்டு ஏக்கர் காணியும் இதுவரை விடுவிக்கப்பட்டுள்ளதாக யாழ் பாதுகாப்பு படைகளின் கட்டளை தளபதி மேலும் கூறினார். யுத்தம் நிறைவு பெற்ற போது யாழ்ப்பாணத்தில் நூற்று ஐம்பத்தி இரண்டு ராணுவ முகாம்கள் இருந்த போதிலும் தற்போது அந்த எண்ணிக்கை தொன்னூற்று மூன்று வரை குறைக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதன்படி ஐம்பத்து ஒன்பது ராணுவ முகாம்கள் முற்றாக அகற்றப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். யாழ் குடாநாட்டில் அதிகளவான ராணுவத்தினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறித்து இதன்போது ஊடகவியலாளர்களினால் கேள்வி எழுப்பப்பட்டது.
ජෙනරල් මට දැනගන්න පුළුවන්ද දැන් යාපනය අර්ධද්වීපයේ හමුදා සමාජිකයින් කී දෙනෙක් ඉන්නවද කියලා?
මේ යාපනයේ අර්ධද්වීපයේ ආරක්ෂාව සපයන්න අවශ්‍ය භටපිරිස් යාපන අර්ධද්වීපයේ ස්ථානගත කරලා තියෙනවා.
දැන් චෝදනාවක් තියෙනවා. ඒ කියන්නේ විග්නේශ්වරන් මහත්තයාගේ චෝදනාව. පස් දෙනෙකුට එක හමුදා සමාජිකයෙක් ලෙස උතුරේ ඉන්නවා කියලා. දැන් ඒකට ඔබතුමාගේ පිළිතුර.
ඒකට මම හිතන්නේ මම
அதற்கு சிறந்ததொரு பதிலை நான் வழங்க முடியும் என நினைக்கிறேன். கட்டளை தளபதி கூறியதை போன்று தேசிய பாதுகாப்புக்கு தேவையான படையினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு விடயங்களை கருத்தில் கொண்டு உங்களுக்கு வழங்கக்கூடிய விடயங்களும் உள்ளன, வழங்க முடியாத விடயங்களும் உள்ளன. அந்த விடயம் குறித்து நாம் உங்களுடன் இந்த இடத்தில் கலந்துரையாட எதிர்பார்க்கவில்லை. அதேபோன்று இந்த விடயம் குறித்து அமைச்சரவை பேச்சாளரிடம் வினவ முடிந்தால் அது சிறந்ததாக அமையும் என நான் நினைக்கிறேன். இது அரசியலுடன் தொடர்புடைய கேள்வியாக உள்ளது. அதனால் நீங்கள் அவரிடமே கேட்டு பதிலை பெற்றுக் கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඔබතුමාට ප්‍රකාශ කරනවා.
அத்துடன் யாழ் குடாநாட்டில் தொன்னூற்று ஒன்பது தசம் நாற்பத்தி நான்கு வீதமான பகுதிகளில் கன்னிவெடி அகற்றப்பட்டுள்ளதாக பலாலி ராணுவ தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது. இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை அடுத்து இராணுவத்தின் ஒழுங்கமைப்பின் பிரகாரம் ஊடகவியலாளர்கள் இராணுவத்தினரால் விடுவிக்கப்பட்ட வலலாய் பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். வலலாய் பகுதியில் இராணுவத்தினரால் விடுவிக்கப்பட்டு மக்களுக்கு கையளிக்கப்பட்டுள்ள காணிகளை துப்புரவு செய்தல், கட்டடங்களை அமைத்தல் போன்ற பணிகளை முன்னெடுத்திருந்தமையை எம்மால் காணக்கூடியதாக இருந்தது. காணிகள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் அந்த பகுதி மக்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
அடிப்படை வசதிகள் என்ன வேலை செய்து கொடுக்கல தானே சார். வரலாம், பிரச்சனை இல்லை. எந்த நேரம் வந்து போகலாம், இரவு பகலாக வந்து போகலாம், பிரச்சனை.
உங்களோட சகல க- நிலங்களும் கொடுத்துட்டாங்களா?
இந்த குறிப்பிட்ட இடம் தான், அங்கால விட இல்லை.
அங்க
இல்லை இல்லை, அது வரல. இப்போ முழுமையாக அப்படியே மூன்று பரப்பும் அப்படியே தந்துருக்காங்க.
தந்துட்டாங்க.
நாங்களே இப்போ கிளியர் பண்ணி வேலை செய்கிறோம். அடிப்படையாக கிணறுகள், டாய்லெட்டுகள் இந்த வேலையில் ஒன்றும் முடியலை. அப்போ வந்து இங்கே நிரந்தரமாக தங்க இயலாது. ஒரு வீடு போட்டு எல்லாம் செய்தால் தான் வரலாம். அப்போ வந்து வந்து வேலை செய்து அவையிலும் உதவி செய்தால் தான் நாங்கள் எங்கட பணத்தில் ஒன்றும் செய்யலாது. அப்போ அவையில் இந்த பண்டுகளெல்லாம் உடைச்சி கிளியர் பண்ணி தந்தால் தான் நாம் வந்து இங்கே நிரந்தரமாக குடியேறலாம். இங்கே கரைய போட்டுகள் விடையலாது. கிளியர் பண்ணி தாரேன்னு சொல்லியிருக்காங்க பிசர்ஸ் டிபார்ட்மெண்டால. இன்னும் வந்து கிளியர் பண்ணி உத்தர
யார் இந்த வேலையெல்லாம் செய்யணும்? டிஎஸ் டிவிஷனா?
ஏடி ஆஃபீஸ்.
நாங்கள் வீடு ஒரு வீடு ஒன்று அமைச்சு தந்தாதான் நாங்கள் வடிவாக இருந்து இந்த இருப்போம். ஒரு ஆஸ்பத்திரி தேவை, படிக்க பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் தேவை. அப்போ நாங்கள் என்னண்டைக்கா வந்து இருக்கிறது? அதுகளெல்லாம் தந்தால் தான் நாங்கள் வந்து குடிக்க அமைச்சு கொண்டு இருப்போம். இப்போ வாரதும் போகிறதுமாக நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறோம். எங்களோட சொந்த மண்ணில் விட்டது எங்களுக்கு பெரிய காரியம். தொழிலுக்கு விட ஒரு வசதி இது தந்தா தான் நாங்கள் வந்து இந்த குடிக்க அமைப்போம்.
இந்த மக்களின் வாழ்க்கையை மேலும் செழிப்பூட்ட வேண்டிய கடமை அரசாங்கம் வசமே காணப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவு பெற்றதன் பின்னர் இன்று வரை யாழ் குடாநாட்டில் இராணுவத்தின் தேவைக்காக கையகப்படுத்தப்பட்டிருந்த காணிகளும் இராணுவத்தின் வசமிருந்த காணிகளுமாக மொத்தமாக பத்தொன்பதாயிரத்திற்கும் அதிகமான ஏக்கர் நிலப்பரப்பு மக்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த மக்கள் இந்த பகுதிக்கு வருகை தந்து தற்போது தமது ஜீவனோபாயத்தை முன்னெடுப்பதுடன் தமது வாழ்வாதாரத்தை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மக்களின் ஒரே கோரிக்கை, தமக்கு வழங்கப்பட்ட இந்த காணிகளுக்கு மேலதிகமாக தமக்கான அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்குமாறு. Newsfirst செய்திகளுக்காக யாழ் நகரிலிருந்து ரஞ்சன் அருண் பிரசாத்.